அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காருண்யா ப்ளஸ் ட்ரா கேஎல் லாட்டரியில் 3 PM வரக்கூடிய ரிசல்ட்டுக்கு காருண்யா ப்ளஸ்லேருந்து ஒரு சிறந்த கணிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். 2013 சார்ட் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து நான் இப்போ பார்க்க போகிறது இந்த ஜூன் மாதம், அதாவது ஜூன் மாதம் 7551ங்கிற ஒரு நம்பர் வந்து நான் ரெட் கலர் டிஸ்பிளே ஆகும். இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து இதே நம்பர் தான் வந்து டைரெக்டு 4 டிஜிட் வந்து வின்னிங் கொடுத்துருக்கு. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி இன்றைக்கி ரிசல்ட் நம்ம என்ன எந்த இடத்துல எடுக்க போகிறோம், என்ன மாதிரியான க்ளூ செட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணுன்னா ஜஸ்ட்டு வாட்ச் பண்ணி நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இப்போ நீங்கள் அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இதுக்கு மேலே இருக்கக்கூடிய டாப் க்ளூ 738ங்கிற டாப் க்ளூவில் ஜூன் மாதம் 2013 வருஷத்தில் 7551ங்கிற நம்பர் வந்து மேலிருந்து கீழ் அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட்டாக நேற்று வந்து டைரெக்டாக 4 டிஜிட்டாக வந்திருக்கு. சரிங்களா? இப்போ அடுத்து இந்த 738ங்கிற க்ளூவில் இந்த நம்பர் வந்திருக்கு நேற்று அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி எந்த மாதிரியான க்ளூ வந்து கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ இந்த 738ங்கிற க்ளூவுக்கு கீழ் பாட்டமில் வந்து 20 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து க்ளூவாக இருக்குது. சரிங்களா? அப்போ 7551ங்கிற நம்பருக்கு மேலே வந்து 738ங்கிற டாப் க்ளூவும் 20ங்கிற பாட்டம் க்ளூவும் செட் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ இந்த பாட்டம் க்ளூ செட் ஆனதுக்கு பிறகு நமக்கு அடுத்த நம்பர் என்ன கிடைக்கணும் அப்படின்னா இந்த 738 கீழே இறங்கும் பொழுது 747ஆக இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த க்ளூ வந்து நான் செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த க்ளூ நீங்கள் செட் பண்ணி பார்க்கும்போது இதில் வந்து 30 அப்படிங்கிற ஒரு பாட்டம் க்ளூ இருக்குது. சரிங்களா? இதுக்கு இடைப்பட்ட எண் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டங்கள் தான். இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து டைரெக்டாகவே ட்ரை பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக இருக்கும். இதை நீங்கள் 20 ருபீஸ்லேயோ அல்லது 100 ருபீஸில் வந்து ப்ளே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்ததுன்னா இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய எண்களை வந்து நான் 7551ன்னு ரெட் கலரில் எழுதுன மாதிரி நீங்களும் டைரெக்டாகவே மேலேருந்து கீழே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரிசல்ட்டை எழுதி பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட கடைசியில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி போட்டிருப்பேன். அதாவது 949359089608 7 அப்படிங்கிற மாதிரி சம்திங் வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் டைரெக்ட் நம்பராகவே மேலிருந்து கீழ் அல்லது கீழிருந்து மேலுங்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் நமக்கு இன்னொரு க்ளூவும் நமக்கு இது கிடைச்சிருக்கு. சரிங்களா? அந்த க்ளூ என்னன்னு பாருங்கள். இந்த 738ங்கிற க்ளூவில் நேற்று 7551 வந்தது. இன்றைக்கி 747லேருந்து இந்த 4615ங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் இந்த 4615ங்கிற நம்பரை இன்றைக்கி நீங்கள் 4 டிஜிட் டைரெக்டாகவே ட்ரை பண்ணலாம். 4615 அப்படின்னு ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கீழிருந்து மேலுங்கும்போது 5164 இந்த ரெண்டு நம்பரை வந்து நீங்கள் 100 ருபீஸில் 100% வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? மேலே இருக்கக்கூடிய அதே இதிலே இருக்கக்கூடிய மீதி எண்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக 20 ருபீஸில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பயன்படுத்தி பாருங்கள். ஓகேங்களா? அட்லீஸ்ட் 1 ருபீஸ் 20 ரூபா டோக்கன் அப்படிங்கிற போது 20 ரூபா 25 ரூபா டோக்கனுங்கும் போது நீங்கள் 1 லேக் ப்ரைஸில் வந்து வின்னிங் எடுக்கணும்னா இந்த மற்ற நம்பருங்கள் இருக்கக்கூடிய 6 ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணை வந்து 5164ம் 4615ங்கிற நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து 100 ருபீஸ் டோக்கனில் வந்து 5 லட்ச ரூபா ப்ரைஸுக்கு நீங்கள் விளையாடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் மீதி இருக்கக்கூடிய 5 நம்பர் இருக்கக்கூடிய அந்த ஸ்லாட்டில் அந்த நம்பருங்களை எடுத்து பயன்படுத்தி நீங்கள் 20 ரூபா டோக்கன் 25 ரூபா டோக்கனுங்கிற மாதிரி 1 லேக் ப்ரைஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? இதிலே கிடைக்கக்கூடிய இன்னும் ரெண்டு ஒரு சில ஒரு க்ளூ நம்பர்ஸும் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். அந்த 20ங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 30 அப்படிங்கிற மாதிரி க்ளூலாம் வருமா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி வருமானு பார்க்குறோம். 738க்கு இன்றைக்கி 747 அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த க்ளூவில் இன்றைக்கி ரிசல்ட் வருமா அப்படின்னு பார்க்குறோம். இந்த 738க்கு மேலே பார்த்தீங்கன்னா 737 உங்கள் ஒரு க்ளூ இருக்குது. 738 மேலே போகும்போது 737ஆக போகும். அப்படிங்கும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து 9126 அப்படிங்கிறதும் இம்பார்ட்டண்டான எண். சரிங்களா? அடுத்து இதுக்கு மேலே பாருங்கள், 738ல் நேற்று 73 அப்படின்னு ஒரு ரெண்டு நம்பரை க்ளூவாக செட் பண்ணால் 74ங்கிற மேலே போகும்பொழுது 74ங்கிற க்ளூ நம்பர் கிடைக்கிது. அதுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் வந்து 6222. ஒருவேளை இன்றைக்கி டபுள்ஸ் வந்தால் நேற்று 55 வந்த மாதிரி இன்றைக்கி வந்து 22 வரலாமா, அல்லது 222 வரலாமா? சரிங்களா? இதில் நல்லா ஒரு விஷயம் நோட் பண்ணி பாருங்கள். இந்த 7551ங்கிற நம்பரில் நமக்கு மேலே கிடைக்கக்கூடிய எண் வந்து பாட்டம் க்ளூ வந்து பார்த்திங்கன்னா 20ல் நமக்கு நம்பர் என்ன கிடைக்கிது அப்படின்னு பாருங்கள். இங்கே 738ல் 3க்கு கீழே 2 அப்படிங்கிற எண் வந்து பாட்டமில் க்ளோஸ் ஆகிருக்கு. இங்கே 74ங்கிற நம்பரில் 4க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா 3 அப்படிங்கிற நம்பர் வந்து பாட்டமில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஒருவேளை இந்த நம்பர் வந்து வின்னிங் நம்பராக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஓகேங்களா? அப்போ 7551 வந்துச்சுன்னா நேற்று வந்திருக்கு ரிசல்ட்டு, இன்றைக்கி 7551 வந்திருக்கு. இன்றைக்கி ரிசல்ட் வந்து 6222 அப்படின்னு வருமா அப்படின்னு ஒரு கெஸ் பண்ணுறோம். எப்படின்னு பாருங்கள். இந்த 7ங்கிற நம்பர் வந்து டி போர்டு, இங்கே 6ங்கிற நம்பர் வந்து டி போர்டு. ஓகேங்களா? அடுத்து 2 5 இருக்க மாதிரி இந்த இடத்துல 2 2 இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இதில் 1ன்னு ஒரு நம்பர் இருக்குது. 1ன்னு ஒரு நம்பர் இருக்க மாதிரி இங்கே வந்து 2ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அப்போ இது ஒரு சரியான நம்பராக இருக்குது. இந்த நம்பர் நீங்கள் எப்படி ட்ரை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 6222 அல்லது 2226 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த இடத்துல 7173 அப்படிங்கிற ஒரு க்ளூ நம்பராக செட் பண்ணால் அதுக்கு பக்கத்தில் வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா இந்த 174ன்னு ஒரு க்ளூ நம்பர் இருக்கும். அந்த 174ல் இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 8158 அப்படிங்கிற மாதிரி ஈக்குவல் பேஸில் கிடைக்கக்கூடிய எண் வந்து இந்த நம்பர். சரிங்களா? அப்போ இந்த நம்பருமே நமக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணலாம். அடுத்து நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா நம்பர்ஸுமே நான் இப்போ வந்து உங்களுக்கு எப்படி எழுதி போடலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ டைரெக்டாக வரக்கூடிய எண்கள் வந்து என்ன மாதிரி நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பாருங்கள். 3344 8158 5164 6222 9126 3949. இந்த 3949 நான் எங்கேருந்து எழுதி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த 3949 வந்து இந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த வந்து 3949 கீழிருந்து மேல் அப்படிங்கிற மாதிரி நான் எழுதி போடுறேன். ஓகேங்களா? இந்த நம்பர் தான் இந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும் பாருங்கள். 3949 9895 7806 5164 7800. ஓகேங்களா? இந்த மாதிரி எண்கள் வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. அதில் இன்னொன்று நம்பர் வந்து 944 0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? இந்த நல்லா வீடியோவை பாருங்கள், நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய, அதாவது நீங்கள் ஃபோன் வச்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களில் ரைட் சைடு எழுதிருக்கக்கூடிய எண்களில் வந்து பார்த்திங்கன்னா 3949 ஆரம்பிச்சிருக்கும். இந்த எண்கள்லாமே வந்து இந்த பர்டிகுலரான இடங்களில் இருக்கக்கூடிய டைரெக்டாக கீழிருந்து மேல் அப்படிங்கிற மாதிரியான எண்களை தான் எழுதி போட்டிருக்கேன். அதை நல்லா பாருங்கள். ஓகேங்களா? இந்த இடத்துல ரைட் சைடில் விட்டுட்டு லெஃப்ட் சைடில் நம்ம பார்க்கும்போது 3344 அப்படின்னு இருக்கிற இடங்கள்லாம் இந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணக்கூடிய இந்த இடங்களில் மேற்கொண்டு நம்ம கிடைச்ச க்ளூ நம்பரில் கிடைச்ச நம்பர்ஸ் வந்து நான் எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இன்றைய நாள் இனிதாகட்டும். அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். நன்றி. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து நம்மளோட செகண்ட் வீடியோ. சரிங்களா? செகண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே கண்டினியூ ஆகும். இதில் நம்ம மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக நான் காட்டுறேன். ஓகேங்களா? இதில் 09ங்கிற போது நீங்கள் இம்பார்ட்டண்ட்டாக வர மாதிரி இருக்குது. இதில் 4615 அப்படின்னும் எனக்கு வந்து கெஸிங்கில் இருக்குது. சரிங்களா? அதனால் அந்த 4615ங்கிறது பார்த்தீங்கன்னா 5164லேருந்து ரிவர்ஸில் எழுதியிருக்கேன். 5164 4615ன்னு வரலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ரிவர்ஸில் எழுதியிருக்கேன். ஓகேங்களா? இது இன்னையோட கணிப்பு. இன்றைய நாள் இனிதாகட்டும். அனைவரும் இந்த நம்பரை எடுத்து பயன்படுத்துங்க. நிச்சயம் இன்றைக்கி ஒரு வெற்றி இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.